வணக்கம் மக்களே. பதவி கொடுத்து அழகு பார்க்கும் திமுக. ஓபிஎஸ் தொகுதியில ஆர்வம் காட்டிட்டு இருக்காராமா ஸ்டாலின். கலட்டி விடும் திமுக, சிக்கல்ல தவிச்சிட்டு இருக்காங்க காங்கிரஸ். இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதலாவதா பாத்தீங்கன்னா திமுக இணைஞ்ச ரெண்டு மாசத்திலேயே புதிய பதவி கொடுத்திருக்காங்க. யாருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அதிமுக இருந்து விலகி திமுக அண்மையில இணைந்த மைத்ரேயனுக்கு புதிய பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. திமுக தன்கிட்ட வருவோருக்கு உரிய மரியாதையும் பொறுப்புகளையும் கொடுக்கிறது அப்படின்றது இதுல இருந்தே தெரியுதுன்னு சொல்றாங்க. சென்னையை சேர்ந்தவர் டாக்டர் மைத்ரேயன். இவர் புற்றுநோய் சிகிச்சை நிபுணர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு பாஜகவில் இணைஞ்சிருந்தாரு. இதனையடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் அந்த கட்சியில தொடர்ந்து பயணிச்சுட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை சந்திச்சு தன்னை அதிமுகல இணைச்சுக்கிட்டாரு. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு அதிமுக சார்பில் மாநிலங்களவை எம்பியா தேர்வானாரு. தொடர்ந்து மூணு முறை எம்பியா இருந்திருக்காரு. ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறமா அதிமுக உட்கட்சி மோதல் ஏற்பட்டுச்சு. அப்போ ஓபிஎஸ் ஆதரவாளரா இருந்து வந்தாரு. அதனை அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி டெல்லியில உள்ள பாஜக தலைமை அலுவலகத்துல அந்த கட்சியுடைய தேசிய பொதுச் செயலாளர், தேசிய செயலாளர், செய்தி தொடர்பாளர் இவங்க முன்னிலையில மைத்ரேயன் பாஜகவில் இணைஞ்சிருந்தாரு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை நேர்ல சந்திச்சு மைத்ரேயன் திரும்பவும் அதிமுக இணைஞ்சிருந்தாரு. அங்க அவர் தொடர்ந்து ஓரங்கட்டுப்பட்டு வந்ததா சொல்லப்படுது. அதோட அவருக்கு பதவிகள் எதுவுமே கொடுக்கப்படலையாமா. இதனையடுத்து அவர் கடந்த ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி சென்னை அண்ணா அறிவாலயத்துல முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில திமுக இணைஞ்சிருக்காரு. பாஜகவோட அதிமுக கூட்டணி அமைச்சதும் மைத்ரேயன் விலக ஒரு காரணம்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் அதிமுக இருந்து விலகி திமுக இணைஞ்ச மைத்ரேயனுக்கு திமுக கல்வியாளர் அணி துணைத் தலைவர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. மைத்ரேயனுக்கு முன்பு திமுக இணைஞ்ச அன்வர் ராஜாக்கு திமுக இலக்கிய அணி தலைவர் பதவி கொடுத்திருக்காங்க. அதிமுக அமமுக இருந்து விலகி திமுக இணைஞ்சவங்களுக்கு பல்வேறு பதவிகளை திமுக கொடுத்திருக்காங்க. அமமுக இருந்து விலகி திமுக இணைஞ்ச தங்கத்தமிழ் செல்வனுக்கு கொள்கை பரப்பு செயலாளர், தேனி வடக்கு மாவட்ட செயலாளர் பதவி வழங்கப்பட்டிருக்கு. தற்போது தேனி மக்களவை உறுப்பினராகவும் இருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தினகரன் அணியில இருந்து விலகிய செந்தில் பாலாஜி திமுக இணைஞ்சாரு. அவ்வாறு இணைந்த அவருக்கு ஐம்பது நாட்களுக்குள்ள கரூர் மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டது. அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பும் கொடுக்கப்பட்டது. அமைச்சர் பதவியும் கொடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு அமமுக இருந்து விலகி திமுக இணைஞ்ச முன்னாள் அமைச்சர் பழனியப்பனுக்கு தருமபுரி மேற்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு திமுக இணைஞ்ச முன்னாள் அமைச்சர் தோப்பு வெங்கடாச்சலத்திற்கு ஈரோடு மத்திய மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு திமுக இணைஞ்ச லட்சுமணனுக்கு விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு.
அதிமுகல தென் சென்னை மாவட்ட செயலாளராக இருந்த வி பி கலைராஜன் திமுக இணைஞ்சதுமே இலக்கிய அணி செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. அதிமுக இருந்து ஏவா வேலு அதுக்கப்புறம் திமுக இணைஞ்சாரு. தற்போது பொதுப்பணித்துறை அமைச்சராகவும் இருக்காரு. அதே மாதிரி Sattur Ramachandran, S Raghupathi, Anitha Radhakrishnan, R S Kannappan, P K Sekar Babu இவங்க எல்லாமே அதிமுக இருந்து விலகி திமுக இணைஞ்சவங்க தான். இவங்க எல்லாருமே தற்போது திமுக அமைச்சர்களா இருக்காங்க. அடுத்ததா ஓபிஎஸ் தொகுதியில ஆர்வம் காட்டும் ஸ்டாலின். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் இறுதி இல்லைன்னா மே மாத தொடக்கத்துல நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அநேகமா வர மார்ச் மாதத்துல தேர்தல் தேதி அறிவிக்கப்படவும் வாய்ப்பு இருக்கு. இந்த சட்டசபை தேர்தல்ல நான்கு முனை போட்டி நிலவும். ஏன்னா திமுக காங்கிரஸ் கூட்டணி ஒரு அணியாகவும், பாஜக அதிமுக கூட்டணி ஒரு அணியாகவும், Vijay உடைய தமிழக வெற்றி கழகம் தனியாகவும், Seeman உடைய NaamTamilarKatchi ஒரு அணியாகவும் போட்டியிட இருக்காங்க. இதுல Vijay உடைய தவெக தனித்து நின்னா ஆளும் கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகள் பல கூறுகளா பிரியும் அப்படின்றதுனால ஈஸியா திமுக வெற்றி பெறுவாங்க அப்படின்னு அரசியல் நிபுணர்கள் கருதுறாங்க. இதனால அதிமுக பாஜக கட்சிகள் Vijay உடைய தவெக தங்கள் கூட்டணியில கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சி பண்றாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் Vijay எந்த பதிலுமே சொல்லல. தனித்து தான் நிப்போம் அப்படின்ற மாதிரி திட்டவட்டமா சொல்லி வந்துட்டு இருக்காரு. Vijay தனித்து தான் நிற்பாரு அப்படின்னு உறுதியாயிட்டதுனால திமுக ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னை விட இந்த முறை ஈஸியா பல தொகுதிகளில் வெல்ல முடியும் அப்படின்னு திமுக நம்புறாங்க. கூட்டணி பலம், ஆளும் கட்சி அப்படின்ற பலம், இது எல்லாமே சேர்ந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்படின்னு பல்வேறு தேர்தல்கள்ல தொடர்ச்சியா வெற்றி ஆகிய பாசிட்டிவ் காரணமா இதுவரைக்கும் ஜெயிக்க முடியாத ஜெயிக்காத தொகுதிகள்ல எல்லாம் இந்த முறை திமுக களம் கண்டு வெல்ல விரும்புறாங்களாமா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் தேனியை வாங்கி வெற்றி பெற்றாங்க திமுக. அதே மாதிரி கோவை தொகுதியையும் வாங்கி வெற்றி பெற்றாங்க. தமிழகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ஒரு தொகுதியில கூட அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறல. அந்த அளவுக்கு திமுக கூட்டணியும் வென்றிருந்தாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில இந்த முறை அதிமுக வலிமையா உள்ள தொகுதிகள்ல வெல்ல வேண்டும் அப்படின்னு திமுக முனைப்பு காட்டி வராங்களாம். இதுக்காக திமுக தேர்தல் பணிகள்ல தீவிரமா இறங்கியிருக்காங்க. திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான MKStalin உடன்பிறப்பே வா அப்படின்ற தலைப்புல தொகுதி வாரியா திமுக நிர்வாகிகளை அழைத்து தனித்தனியா ஆலோசனை நடத்தி வந்துகிட்டு இருக்காராமா. அந்த வகையில அவரு சென்னை அண்ணா அறிவாலயத்துல போடி நாயக்கனூர், சாத்தனூர் ஆகிய ரெண்டு சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் கிட்ட ஆலோசனை மேற்கொண்டிருக்காரு. அப்போ முதல்வர் ஸ்டாலின் பேசும்போது, உங்களுடைய தொகுதியில கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறாதவர்கள்ல தகுதியானவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு உரிமை தொகை கிடைக்கிறதுக்கு உதவணும். திமுக கட்சி ஏழாவது முறையா ஆட்சி அமைக்கணும். அதுக்கு எல்லாருமே ஒற்றுமையோட தேர்தல் பணிகள்ல தீவிரமா ஈடுபடணும். கலைஞர் மகளிர் உரிமை தொகை, மகளிருக்கான விடியல் பயண திட்டம் உள்ளிட்ட நம்மளுடைய அரசுடைய சாதனைகளை தொகுதி முழுக்க விளம்பரப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. போடிநாயக்கனூர் தொகுதியில ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆகிய மூன்று சட்டமன்ற தேர்தலையும் அதிமுக சார்பில் போட்டியிட்ட முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் வெற்றி பெற்றிருக்காரு.
இந்த தொகுதிகள்ல திமுக ஹாட்ரிக் தோல்வி அடைஞ்சிருக்குது. அதனால இந்த தொகுதியில திமுக சார்புல வேட்பாளரை நிறுத்தினாலோ இல்ல கூட்டணி கட்சி சார்புல வேட்பாளரை நிறுத்தினாலோ இந்த முறை திமுக கூட்டணி கண்டிப்பா வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு அந்த தொகுதி நிர்வாகிகள் கிட்ட முதல்வர் மு க ஸ்டாலின் கண்டிப்போட சொல்லியிருக்காராமா. அடுத்ததா கழட்டி விட போறாங்களா திமுக, காங்கிரஸ் உடைய நிலை என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த பீகார் தேர்தல் முடிவுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு பாடமா இருக்கும்னே சொல்றாங்க. தமிழகத்தை பொறுத்தவரை பாஜகவுக்கு பெரிய செல்வாக்கு கிடையாது. அதிமுகவுடைய தயவுல தங்களுடைய கட்சியை வேரூன்றி தொலைநோக்கு அடிப்படையில சீட் பேரம், செல்வாக்கு இது எல்லாமே கணக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் திமுக கூட்டணியில இடம்பெற்றிருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியானது பீகார் தேர்தலில் எத்தகைய முடிவுகளை பெறாங்களோ அப்படின்றத கவனிக்க வேண்டியிருக்கு. ஏன் அப்படின்னா வரக்கூடிய தேர்தலில் காங்கிரஸ் கட்சி ரெண்டு விஷயங்களை நோக்கி காய் நகர்த்தி வராங்க. ஒன்னு, கடந்த தேர்தலை காட்டிலும் கூடுதல் இடங்களை கேட்டு பெறது. ரெண்டு, ஆட்சியில பங்கு அப்படின்னு சீட் பேரத்தோடைய வலிமையை கூட்டுறது. இந்த நிலையில பீகார் மாநில தேர்தல் முடிவுகள் இந்திய கூட்டணிக்கு பின்னடைவா அமைஞ்சிட்டு வருது. இத தமிழகத்துல இருந்து திமுக உன்னிப்பா கவனிச்சுட்டு வராங்க. பீகார் தேர்தல் முடிவுகளை கருத்துல வச்சுக்கிட்டு காங்கிரஸ் கட்சியுடைய எதிர்பார்ப்புகள் வீணாகும் நிலைதான் ஏற்பட போகுதுன்னு சொல்றாங்க. அதாவது ஆட்சியில பங்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி வாய் திறக்கவே முடியாது காங்கிரஸ். அதோட கூடுதல் இடங்களுக்கு வாய்ப்பும் இல்ல. திமுக தரக்கூடிய இடங்களை பெற்றுக்கொள்ள வேண்டிய இடத்துலதான் இப்போ இவங்க இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் காங்கிரஸ் கட்சி இருபத்தஞ்சு தொகுதிகளில் போட்டியிட்டு பதினெட்டுல வெற்றி பெற்றாங்க. அதனால இந்த முறை இருபது தொகுதிகளுக்கு தான் இடங்களை ஒதுக்க வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த விஷயத்துல வேற சமரசங்களுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்றாங்க அரசியல் விமர்சகர்கள். சமீப காலமா நடிகர் Vijay உடைய தமிழக வெற்றி கழகத்தோட காங்கிரஸ் கூட்டணி அமைக்கலாம்னு பேசப்பட்டு வருது. ஆனா தேர்தல் களத்துல தவெகவுடைய வெற்றி கணக்குகள் இதுவரைக்கும் எழுதப்படல. அதனால காங்கிரஸ் பரிசோதனை முயற்சியில இறங்குவதற்கு வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி. அதே மாதிரி மத்தியிலுமே இந்தியா கூட்டணியில திமுகவுடைய பங்கு ரொம்ப முக்கியமானது. அதனால அவ்வளோ எளிதா திமுகவை விட்டு காங்கிரஸ் கட்சியால நகர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதோட அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மக்களவை தேர்தலில் திரும்பவும் திமுக பக்கம் வரக்கூடிய நிலைக்கு வரலாம். அது பல்வேறு நெருக்கடிகளை ஏற்படுத்தலாம். அதனால இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல திமுக காயை எப்படி நகர்த்துறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். நன்றி, வணக்கம்.